எம்ஜிஆரினுடைய 108வது பிறந்த தினம் இன்று வந்து பிரதமர் மோடியிலிருந்து அனைவருமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, அவரை நினைவு கூர்ந்திருக்காங்க. அவருடனான தங்களது உறவு, அதுக்கப்புறம் தற்கால சமூகத்துக்கு வந்து எம்ஜிஆர் குறித்து நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புவது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட போது அவரோடு இருந்த இளைய சமுதாயத்தின் பிரதிநிதிகள் என்று சொன்னால் என்னை போன்றவர்கள். நான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சகன், அதே போல எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏசி சண்முகம், அதே போல சைதை துரைசாமி, நாங்கள் எல்லாம் அன்றைக்கு கல்லூரியிலே முதலாண்டு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள். அப்படி அந்த கட்டத்திலேயே அவரோடு இணைந்து பணியாற்றுகிற வாய்ப்புகளுக்கு கிடைத்து முதல் முதலில் அவர் காஞ்சிபுரம் கூட்டத்திற்கு போகிறார். அவர் அப்படி போகிற போது அவரோடு பயணித்தவர்கள் நாங்கள். பொதுவாக ஒரு அரசியல் தலைவருக்கு ஏதாவது ஒரு திறமை மட்டும் மிகுதியாக இருக்கும். ஒன்று, திறமையான அரசியல் தலைவராக இருப்பார், அறிவாற்றல் மிக்கவராக இருப்பார், பேச்சாற்றல் மிக்கவராக இருப்பார், நிர்வாகத்திறம் மிக்கவராக இருப்பார். ஆனால் மனிதாபிமானம் என்று சொல்லுகிற போது அதிலே கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் மனிதாபிமானத்திலேயும் மிகப்பெரிய தலைவராகவும், அதே போல எல்லா ஆற்றலும் படைத்த தலைவராகவும், மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தேசிய அளவிலே இருக்கிறார் என்றால் அது நம்முடைய பாரத பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உயர்ந்து காணப்படுகிறார். இன்றைக்கு அன்றைக்கு நாங்கள் கண்ட எம்ஜிஆர் இன்றைக்கு இந்த நாடு உலகமும் பார்த்து கொண்டிருக்கிற நரேந்திர மோடியும் அவரை போன்றவர் தான். பாரத பிரதமராக இருக்கக்கூடிய இவர் இன்றைக்கு எந்த அளவுக்கு உலக புகழ் பெற்றிருக்கிறாரோ அதே போல இந்திய அரசியலில் இருந்திருப்பார். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய மோடி அவர்களுக்கு அளவுக்கு அவரும் உலகத்திலே புகழ்பெற்ற தலைவனாக வந்திருப்பார். தமிழ்நாட்டிலே உலக புகழ்பெற்ற தலைவனாக வருகிற தகுதி எம்ஜிஆர் ஒருவருக்கு மட்டுமே தான் இருந்தது, இருக்கும். இன்னும் சொல்ல போனால் உலகளவிலே இருக்கக்கூடிய தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்களும் அவரை ஒரு மிகப்பெரிய தலைவராகத்தான் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இளைய மூன்றாம் ஜெனரேஷன் என்று சொல்லப்படுகிற இந்த சமுதாயம் கூட இன்றைக்கும் எம்ஜிஆர் அவர்களை பற்றி மிக நல்ல அபிப்பிராயத்தோடு இருக்கிறார்கள்.
இப்போ 4 ஆண்டு கால இந்த திமுக ஆட்சி ஒரு எம்ஜிஆர் சீடனாக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒவ்வொரு மணி நேரமும் எம்ஜிஆரை பொறுத்தவரை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு தனக்கு வாக்களித்த மக்கள், தன் மீது இவ்வளவு ஈடுபாடோடு கொண்டிருக்கிற மக்கள், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் சரியாக இருக்கும். ஆரம்பத்திலே நீ அவர் பார்க்கிற காலத்திலே அவர் ஆட்சிக்கு வருகிற போது தமிழ்நாடு முழுவதும் கிணற்றிலே தண்ணீர் சேர்ந்துகிற, உரலை போட்டு தண்ணீர் சேர்ந்துகிற நிலைதான். ஒரு ஊருக்கு ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணறிலும் தண்ணீர் 100 அடிக்கு கீழே கிடக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த கட்டத்தில் அவர் ஊர் ஊருக்கு போர்வெல் போட்டு அதில் கை பம்பு வைத்து கொடுத்தார். கையில அடிக்கிற பம்பை ஊர் ஊருக்கு வீதி வீதிக்கு இதைத்தான் அவர் தொடங்கினார். அப்படி தொடங்கி அவர் செய்த ஒரு தன்னிறைவு திட்டம் என்ற ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து எல்லா ஊர்களுக்கும் கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாதைகளையுமே கப்பிச்சாலைகளாக ஆக்கி அதற்கு பின்பு தார் சாலைகளாக போட்டு கிராமங்களை நகரங்களோடு இணைத்து இந்த நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மக்களை கிராமம் புறமும் சிறு நகரங்கள் பெரிய நகரங்கள் என்று வித்தியாசம் இல்லாமல் அனைத்து வசதிகளும் கிராமப்புறத்து மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று செய்தவர் எம்ஜிஆர். ஆனால் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த 4 ஆண்டு கால ஆட்சி என்பது எம்ஜிஆர் மக்களுக்காக பணியாற்றினார், இவர்கள் அவர்கள் மக்களுக்காக பணியாற்றினார். அவர்கள் மக்கள் என்றால் கலைஞர் அவருடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி, உதயநிதி அவருடைய மகன் இன்பநிதி என்று அவர்கள் அவர்களுடைய மகன் மக்களுக்கு பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு பதவி எப்படி வாங்கி தருவது? இன்னும் 10-30 வருடத்திற்கு ஆட்சியில் இல்லாவிட்டாலும் 30 ஆண்டு காலத்துக்கு எப்படி வசதியாக வாழ்வது? அதுவும் எப்படி இப்போ கட்சியை நடத்துவதற்கு 30 ஆண்டுகளுக்கு 5-6 தேர்தலுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்கு இப்பொழுதே இந்த 4 ஆண்டிலேயே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். ஒரு தேர்தலுக்கு அல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பணம் கொடுப்பதற்காக பணம் சேர்க்கவில்லை அவர்கள். அடுத்து வருகிற 5 தேர்தல் 6 தேர்தலுக்காக பணம் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் சந்தித்துத்தான் எதிர்கட்சிகள் இன்றைக்கு பணியாற்ற வேண்டும். ஆனால் எதிர்கட்சிகள் சிதறுண்டு கிடக்கிறது. அந்த சிதறுண்டு கிடக்கிறதே காரணமாக வைத்து ஆட்சிக்கு வர முடியும் என்று கருதி மேலும் மேலும் கொள்ளைகளையும் தவறையும் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கு இந்த கவலையே கிடையாது. பணம் கொடுத்தால் ஓட்டு போட போகிறார்கள். அப்படியே தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டுகள் 7ஆக 6ஆக 8ஆக பிரிந்து போகிற போது தாங்கள் எளிதாக வந்து விடலாம் என்று கருதுகிறார்கள். ஆக இந்த ஆட்சியும் எம்ஜிஆர் ஆட்சியும் எந்த விதத்திலையுமே நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் ஆண்ட ஆட்சி என்பது நாட்டு மக்களுக்காக, மக்களுக்கு பணியாற்றுவதற்காக, மக்கள் சேவைக்காக ஆண்ட ஆட்சி அவருடைய ஆட்சி. ஆனால் இவர்களுடைய ஆட்சி என்பது முழுக்க முழுக்க சுயநலத்திற்காகவும் சுயலாபத்திற்கு. எத்தனை கல்லூரிகள், எத்தனை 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 செல்வ செழிப்புள்ள வணிக நிறுவனங்கள் இன்றைக்கு இவர்களுக்கு சொந்தம்.
ம்.
ஆனால் அன்றைக்கு எம்ஜிஆர் தன்னுடைய தான் சினிமாவிலே சம்பாதித்த சத்யா ஸ்டுடியோவை கூட அவர் இன்றைக்கு மற்றவர்களுக்கு விட்டு விட்டு தான் போனார். இன்றைக்கு அவருக்கு என்று சொத்துக்களை காமிங்கள் பார்க்கலாம். எம்ஜிஆர் சம்பாதித்த சொத்தை காமிங்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரருடைய சொத்து என்ன? திராவிட நாய்க்குட்டி மீது மேல் கூட பல கோடி ரூபாயை எழுதி வைத்திருப்பார்கள். அவங்க குடும்பத்திலே இருக்கக்கூடிய அவர்கள் வளர்க்கிற நாய்க்குட்டிக்கு கூட பல கோடி ரூபாய் அவர்கள் பணம் சேர்த்து வைத்திருப்பார்கள்.
நேற்றைய தினம் கூட
அப்படித்தான் சொல்லுங்க.
நேற்றைய தினம் கூட ஜல்லிக்கட்டுல வந்து உதவி ஆட்சியர் எந்திரிக்க சொன்னதா ஒரு சர்ச்சை வந்து போயிட்டு இருந்தது. அது கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்.
அதாவது இது ஒரு சொல்லுவாங்க, என்ன தெருநாய்க்கு தெரியுமா செக்குது சிவலிங்கம் எதுன்னு. என்ன அவர்களுக்கு அதிகாரிகள் யார், அதிகாரிகளுடைய திறமை என்ன, அவர்கள் என்ன படித்து விட்டு வந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இவர்களுக்கு தெரியாது.
ம்.
காரணம் மூடர்கள், முட்டாள்கள். இந்த நாட்டு மக்கள் இந்த மூடர்களையும் முட்டாள்களையும் தேர்ந்தெடுத்து விட்ட காரணத்தால் அவர்களுக்கு அறிவுபூர்வமாக அதிகாரிகளாக வந்தவர்களுடைய தகுதி தராதரம் தெரியாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தால் நம்முடைய இவங்களுடைய தாத்தா அவர் குணத்திலே எப்படி இருந்தாலும் சரி, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தன்னுடைய அறைக்கு நுழையதாக இருந்தால் என்ன, அவர் எழுந்துதான் வணக்கம் சொல்லி வரவேற்பார்.
ம். ம்.
ஆனால் இவங்க இப்படி இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வளர்ப்பு, அதற்கு காரணம் வளர்ந்த முறை, சேர்ந்த சேர்க்கை, அவர்கள் சில்லறை, அவ்வளோதான்.
ம். ம்.
சில்லறைகளிடம் இதற்கு மேல் எந்த பதவியிலே கொண்டு போய் உட்கார வைத்தாலும் இதற்கு மேல் நாம் எதிர்பார்க்க முடியாது. நாயை பிடித்து நடுவீட்டில் நிறுத்தினாலும் நாய் குணம் மாறவா போகிறது? இல்லை, பளபளப்பான பளிங்கு தரையிலே கொண்டு போய் அதை நிறுத்தி வைத்து விட்டால் அதற்காக அது குணம் மாறிவிடுமா? அதை போலதான் உதயநிதி செய்தார் என்றால் இதெல்லாம் சாதாரண விஷயம் அவர்களுக்கு.
எம்ஜிஆர் பத்தி வியந்து சொல்லக்கூடிய நிறைய சம்பவங்களை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக கேட்கிறோம். ஒவ்வொருத்தரும் நினைவு கூர்றாங்க. அப்படி நீங்கள் வந்து எம்ஜிஆரை வியந்து பார்த்த ஏதாவது ஒரு சம்பவத்தை இப்போதைக்கு நினைவு கூற முடியும்?
எம்ஜிஆரே மனிதரில் வியப்புக்குள்ள மனிதர் தான். எம்ஜிஆரே அவருடைய ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய ஒவ்வொரு பணியும் ஒவ்வொரு செயலும் வியக்கத்தக்க செயல்தான். அது சினிமாவில் இருந்த போதும் சரி, சினிமா விட்டு வெளியே வந்து அவர் அரசியல் உலகத்தில் சஞ்சரித்த போதும் சரி, அவர் பெரிய வல்லமை மிக்க முதலமைச்சராக பணியாற்றிய போதும் சரி, ஒரு தடவை அவருடைய ஆட்சியை கலைத்த போதும் கூட, அவர் ஆட்சி கலைத்த போது ஆட்சி கலைக்கப்பட்டது என்ற செய்தி சொன்ன போது நிம்மதியாக நான் ஒரு டம்ளர் பாயாசம் வாங்கி குடித்தார். வாங்கி குடித்து விட்டு சொன்னார், ஆக என்னுடைய ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது, நான் பாயாசம் அருந்தினேன் என்று சொன்னார். ஆக அப்படி அவரை பொறுத்தவரை எல்லாவற்றையும் சர்வ சாதாரணமாக, அதுவும் போட்டி என்று வந்து விட்டால் அந்த போட்டியிலே அவர் காட்டுகிற அந்த வேகம் வேறு எவராலும் காட்ட முடியாது. அதே நேரத்தில் யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருப்பார், மிக மிக தெளிவாக இருப்பார். எம்ஜிஆர் அவர்கள் அரசியலிலே எதிரியாக அவர் கண்டது கலைஞரை. ஆனால் அவரே தான் மிக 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 நெருங்கிய நண்பரும் அவருக்கு அவரே தான். அவருக்கு ஒரு மிக்க நெருக்கமான நண்பர் ஒருவர் உண்டென்றால் அது கலைஞர் தான். அவருக்கு மிக்க மிக்க எதிர்க்கக்கூடிய எதிரி உண்டென்றால் அதுவும் கலைஞர் தான். எதிரியும் கலைஞர் தான், நண்பரும் கலைஞர் தான். அதே நேரத்தில் கலைஞருக்கு ஒரு அவமானம் என்றால் துடித்து போவார் எம்ஜிஆர். அதில் என்னுடைய கலைஞரிலே சம்பவமே நடந்தது. சட்டமன்றத்திலே நான் ஒரு முறை நான் பேசுகிற போது, நான் அவர் ஆட்சியில் 80ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் அவருடைய கட்சி திமுக தோற்று எதிர்கட்சி வரிசையிலே உட்கார்ந்திருந்த போது ஆளுங்கட்சி தரப்பில் இருந்து நான் பேசுகிற போது நான் அவரை கலைஞரை கொஞ்சம் ஏகடியும் சொல்லி பேசுகிற நிலை ஏற்பட்டது. வங்கக்கடற்கரையோரம் துஞ்சும் அண்ணனை மறந்து விட்டு தங்க நகை வியாபாரிகள் சுற்றிய மலர் கிரீடத்தை சூட்டிக் கொண்டு நானே இந்த நாட்டின் அடுத்த முதல்வர் என்று கொக்கரித்த கலைஞர் என்று சொல்லாமல் கொக்கரித்த கருணாநிதி தன் கர ரெண்டையும் சிரத்துக்கு பின்னாலே கட்டி ஆகாயத்திலே சுழல்கிற மின் விசிறி எத்தனை சுழல்கள் சுழல்கிறது எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஐயோ பரிதாபம், அந்த கருணாநிதிக்கு அனுதாபம் என்றேன். இந்த வார்த்தை வந்து விழுந்த அடுத்த நிமிடம் சட்டமன்றத்தில் முன்வரிசையில் அமர்ந்த முதலமைச்சர் எழுந்து நின்று திரும்பி பார்த்தேன் ஒரு முறை முறைத்து விட்டு, நான் ஆறாவது ரோவில் இருந்து பேசுகிறேன். துரந்த முறை என் பக்கத்திலே ஒரு பக்கம் உக்கம் சென்று இன்னொரு பக்கம் நம்முடைய முத்தூர் சீனிவாசன் அவர்களும் இருக்கிற போது இவர் வெளியே வெளியேறினார். சட்டமன்றத்தை விட்டு வெளியேறி தன் அறைக்கு போய் உட்கார்ந்து கொண்டு நான் பேசி முடித்தவுடன் என்னை அறைக்கு அழைத்தார். அழைத்து அவர் அன்றைக்கு திட்டியது திட்டு, இதுவரை வேறு யாரும் என்னை அந்த அளவிற்கு திட்டவில்லை. அவருடைய வயது என்ன, உன் வயது என்ன, அவர் பெயரை சட்டமன்றத்தில் இவ்வளவு உறக்க சொல்லுகிறாய், போய் முதலில் அவரிடம் மன்னிப்பு கேட்டு விட்டு வா என்று சொன்ன அனுப்பினார். நானும் போய் அன்றைக்கு சபாநாயகராக இருந்த ஸ்பீக்கர் ராஜாராம் அவர்கள் அவரிடம் சொல்லிவிட்டு எதிர்கட்சி வரிசையிலே முன்னிலே உட்கார்ந்திருந்த தலைவர் கலைஞரிடம் போய் நான் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு அவர் சொன்னார், என்ன அவர் சொன்னாரா, சிஎம் போய் கேட்க சொன்னாரா மன்னிப்பு என்று அவரும் திருப்பி கேட்கிறார். ஆக அவர் எந்த அளவுக்கு அவர் இவர் மேல் வைத்திருந்தார், இவர் அவர் மேலே எப்படி ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை வைத்திருந்தார்கள் என்பது தெரியும் எனக்கு. ஆக நாடுக்கும் நாடுக்கும் தெரியுது. இது சட்டமன்றத்திலே பதிவேடுகளிலே இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆக ஒட்டு மொத்தமாக எல்லோரும் சொல்லுவார்கள், கலைஞரை எம்ஜிஆர் அவமானப்படுத்தினார் என்று. வேண்டுமானால் பேச்சுக்கு வேண்டுமானால் சொல்லுவார்களே தவிர எந்த இடத்திலும் அவமானப்படுத்தவில்லை. இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் துரைமுருகன், எம்ஜிஆரை திட்டி பேசுகிறார். எம்ஜிஆரை திட்டி அவர் வாய்க்கு வந்த வார்த்தைகள்லாம் வைத்து திட்டு பேசி அவருக்கு பிபி ஏறி போய் மயக்கம் விட்டு விட்டார். மயங்கி விழப்போனவரை எழுந்து நின்று தாங்கி பிடித்து அப்படியே தூக்கி அவர் அழாக்க அவர் தான் தூக்கி கொண்டு சட்டசபையை விட்டு வெளியே வந்தார். ராபிக்கு வந்து பக்கத்திலே படுக்க வைத்துக் கொண்டு தன்னுடைய மடியிலே படுக்க வைத்துக் கொண்டு விசிறுகிறார் டாக்டர் வர வர வரை. ஆக அப்படிப்பட்ட தலைவன் தான் எம்ஜிஆர். வரலாற்றிலே வேறு எங்கும் இப்படி பார்க்க முடியாது. துரைமுருகன் இதே விஷயத்தை கேட்டு பாருங்கள், துரைமுருகன் சொல்லுவார், மறக்க முடியாது அவராலையும். ஏன் இன்றைக்கு துரைமுருகன் இருக்கிற அந்த வீட்டை அவர் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற போது, எம்எல்ஏவாக இருக்கிற போது அவருக்கு கொடுத்தவரே எம்ஜிஆர் தான். இன்னைக்கு இருக்கிற வீடு அது இன்றைக்கு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் ஒதுக்கீடு, அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீடிலே கொடுக்கப்பட்ட இடம் அந்த இடம் அவருக்கு எம்ஜிஆர் தான் கொடுத்தார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற போது தான் கொடுத்தார். ஆக
இன்றைக்கு
அவருக்கு இருக்கிற குணங்கள் என்பது சாதாரண குணங்கள் அல்ல. எத்தனை எத்தனை உதவிகள் எத்தனை எத்தனை பேருக்கு செய்திருக்கிறார். இன்னும் மறைக்கப்பட்ட உண்மைகள் எவ்வளவு இருக்கிறது. ஏவிஎம் ராஜனும் புஷ்பலதாவும் வந்து தங்களுடைய வீடு ஏலத்திற்கு போகிறது, தங்களுடைய வணிக வளாகம் ஏலத்திற்கு போகிறது என்று காலில் விழுந்து கதறுகிறார்கள். எத்தனையோ ஆன்மீக படங்களில் நடித்தவர் ஏவிஎம் ராஜன். ஆனால் கதறும் போது உடனடியாக அடுத்த நிமிடமே எவ்வளவு கடன் என்று கேட்டபோது 7.5 லட்சம் ரூபாய், அதற்காக கோர்ட்டுக்கு போயிருக்கார்கள் என்று சொன்ன உடனே 10 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து வந்து அப்பொழுதே கொடுத்து கொண்டு போய் கட்டுங்கள் என்று சொன்னார். ஆக ஒன்று ஒன்று இரண்டு அல்ல செய்திகள், ஏராளமான செய்திகள் இருக்கிறது.
இன்றைய வந்து விஜய் ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு சார்.
விஜயா
விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னை வந்து எம்ஜிஆரோட ஒப்பிட்ட ஒரு பதிவு போட்டிருக்காரு. குறிப்பாக கூத்தாடி என்ற
மன்னிக்கணும், அவருக்கு எம்ஜிஆர் தெரியாது. அவருக்கு, அதாவது எம்ஜிஆர் பற்றி அவருக்கு தெரியாது. அவர் சினிமாவில் மட்டும் சினிமாவிலிருந்து வந்தாருன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன, அவர் திமுகவுடைய அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து திமுகவுக்காக நாடகம் போட்டு இவர்களை யாரெல்லாம் என்ன கொள்கையின் அடிப்படையில் இவர்களெல்லாம் நடித்தார்கள். நான் விஜயை நான் குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் பொதுவாக அவரை ஒப்பிட்டு பார்க்கிற போது ஒப்பிடுகிற தகுதி சிவாஜிக்கே கிடையாது. எம்ஜிஆரை ஒப்பிடுகிற தகுதி சிவாஜிக்கே கிடையாது. சிவாஜி பல இடத்துல சொல்லியிருக்கிறார்.
எனக்கு சினிமா முதல், அடுத்ததுதான் மற்றதெல்லாம் என்று சிவாஜி சொல்லியிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆருக்கு அப்படி இல்லை, மக்கள் சேவை முதலில்.
ம்.
சினிமாவிலே சம்பாதித்தால் கூட அந்த பணத்தை கூட மக்களுக்கு தான் செலவழிப்பார்.
ம்.
அதனாலதான் ஒரு மக்கள் திலகம், அதனாலதான் கொடைவள்ளல். பொங்கல் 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 தினத்து இதே பொங்கல் தினத்தன்று அவர் மூட்டையிலே பணத்தை வைத்துக் கொண்டு வருகிறவர்களுக்கு ஒரு பக்கம் சக்கரை பொங்கல் கொடுத்து கொண்டிருப்பார், இன்னொரு பக்கம் அந்த மூட்டைக்கு பக்கத்தில் நின்று கையை விட்டு விட்டு அள்ளி போடுவார்.
ம்.
அவர்கள் பையில் கை நிறைய காசுகளை அள்ளி போடுவார்.
நன்றி, நன்றி சார்.
வணக்கம்.